பாம்பன் புதிய பாலத்தின் மையப்பகுதியில் உள்ள 600 டன் எடை கொண்ட செங்குத்து தூக்கு பாலத்தை எந்திரத்தின் உதவியுடன் தூக்கி நிறுத்தும் பணியில் கட்டுமான ஊழியர்கள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். ஊழியர்களின் இடைவிடா முயற்சி காரணமாக தூக்கு பாலம் மெல்ல மெல்ல மேலெழுந்து வருகிறது. உலக அமைதியை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்ட ஐநாவின் திருமுறை விண்ணப்ப நிகழ்ச்சி பண்ருட்டியில் உள்ள வீரட்டானேஸ்வரர் கோவிலில் தொடர்ந்து 12 மணி நேரம் நடைபெற்றது. இதில் 108 ஓதுவார்கள் கலந்து கொண்டு திருமுறை விண்ணப்பம் செய்தனர். இதில் 18 பக்கவாத்திய கலைஞர்கள் கலந்து கொண்டனர். தமிழகத்தின் மற்ற பகுதிகளைப் போலவே போடிநாயக்கனூர் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மண்பாண்ட தொழில் நலிவடைந்து வருகிறது. மண் பானை சமையல் குறித்த விழிப்புணர்வு சமூக வலைத்தளங்கள் மூலம் ஏற்படுத்தப்பட்டாலும் மண்ணெடுக்க அனுமதி மறுப்பு போன்ற காரணங்கள் தடைக்கற்களாக உள்ளதாக மண்பாண்ட தொழிலாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
இந்த நம்ம சொசைட்டியில் வந்துட்டு மொத்தம் 300 குடும்பம் மொதல் வேலை பார்த்தது. இப்போ பார்த்தீங்கன்னா நாளடைவில் மண்பாண்ட தொழில் வந்து நலிவடைஞ்சு நலிவடைஞ்சு இப்போ 4 குடும்பம் தான் வந்துட்டு இங்கே வேலை பார்க்குறாங்க. இந்த 4 குடும்பம் வேலை பார்த்தாலுமே வந்துட்டு இந்த 4 குடும்பத்துகளுக்கும் மண் கிடைக்க மாட்டேங்குது. தாசில்தார் ஆஃபீஸு, விஓ ஆஃபீஸு எங்கே போனாலும் சரி அலக்கழிக்கிறாங்களே தவிர மரியாதைன்றதே கொஞ்சம் கூட கிடைக்காது. மண் சட்டி செய்கிறவங்க தானே, போய் உட்காருங்க அப்படின்ற மாதிரி தான் பேசுகிறாங்க. மண்ணுக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக மரியாதை கொடுக்கணும், செய்யணும். எங்கே போனாலும் சரி காசு கேட்குறாங்க, எடுக்கிறாங்க. மண் பாஸ் கொடுத்தாலுமே சரி நல்ல தரமான மண் எடுக்கிறதுக்கு பாஸ் தர மாட்டேன்றாங்க.
ஆம்பூர் அருகே கரும்பூர் கூட்டுச்சாலை பகுதியில் இயங்கி வரும் அடுமனையில் வாங்கிச் சென்ற இனிப்பு ரொட்டி சரியில்லை என கூறி இளைஞர்கள் சிலர் கடை ஊழியர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். வாக்குவாதம் கைகலப்பாக மாறியதில் கடை ஊழியர் தாக்கப்பட்ட கண்காணிப்பு கருவி காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளன. கும்பகோணம் தாராசுரம் காய்கறி சந்தை அருகே ஏற்கனவே 2 மதுக்கடைகள் இயங்கி வரும் நிலையில் அதன் அருகிலேயே மூன்றாவதாக ஒரு மதுக்கடை திறக்கப்பட்டிருப்பதற்கு அப்பகுதி மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். கடை திறப்பதற்கு முன்பாக பெண்கள் தன்னெழுச்சியாக திரண்டு சென்று மதுக்கடை முன்பு அமர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது.
கும்பகோணம் தாராசுரம் மார்க்கெட் அருகில சார் 150 அடியில இது மூணாவது கடை.
பொம்பளை பிள்ளைங்க நடந்து போக முடியல, பாதுகாப்பு இல்ல. பாட்டில் எல்லாம் உடைச்சு போட்டுட்டு அநியாயம் பண்றாங்க. பொம்பளைங்களுக்கு பாதுகாப்பு இல்ல. குடிச்சிட்டு மேல வந்து உழுவுறாங்க, அசந்தா கையை பிடிச்சி இழுத்துருவாங்க சார். இங்க அந்த அளவுக்கு மோசமா இருக்கு சார். இப்படியே நடந்து போயிட்டு நடந்து வர 7 மணில இருந்தே முடியாது. மத்தியானம் ஒரு 12 மணிக்கோ 10 மணிக்கோ மார்க்கெட்டுக்குள்ள வரவே முடியல சார். தயவு செய்து இந்த கடை எங்களுக்கு வேணவே வேணாம் சார். 150 அடியில இந்த கடத்துல பாதுகாப்பே இல்லை சார் எங்களுக்கு. அதுவும் தாராசுரம் மார்க்கெட்னா ரொம்ப மோசமா போயிடுச்சு சார். அதுவும் இந்த ஒயின் ஷாப்பையும் வச்சு இப்ப 3 நாளா இந்த அநியாயம் பண்றாங்க சார்.
கோவையில் நேரு உள் விளையாட்டு அரங்கில் மூத்தோர்களுக்கான தடகள போட்டி நடைபெற்றது. இதில் இளைஞர்களுக்கு அறைகூவல் விடும் வகையில் முதியோர்கள் தங்களது விளையாட்டுத் திறனை வெளிப்படுத்தினர். குறிப்பாக 91 வயது நிரம்பிய ஆறுமுகம் என்பவர் குண்டு எறிதல் மற்றும் தட்டு எறிதல் போட்டியில் பங்கேற்று பார்வையாளர்களை வியப்பில் ஆழ்த்தினார்.
ஏஜ் 90 முடிஞ்சு சார். 6-7 வருஷமாக இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறேன். டிஸ்ட்ரிக்கு, ஸ்டேட்டு, நேஷ்னல் வரைக்கும் போகிறேன். இன்டர்நேஷ்னலுக்கும் போக போகிறேன்.